சிந்தனை வணவன் காணிவுற்று ரவிக்குமார் ஆகிய தோழர்களே மற்றும் தஞ்சாவது உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே அனைவரையும் மனதேசிய பிறப்பித்திருக்கிற தொழிலதிபர் த ரமேஷ் அவர்களே கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் பொறுப்பாளர் அம்பேத்கர் அவர்களை மாநில அனைத்துச் செயலாளர் மு என்னாளன் அவர்கள உள்ளிட்ட இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்களை அரசு பாவரசு பாலசிங்கம் செல்லப்பாண்டியன் கலைவாணன் அன்பழகன் சந்திரமோகன் வனச்செழியன் அலங்கல் செல்வ தமிழெந்தி வீரக்குமார் திருக்குமரன் மாடவி கண்ணன் திருமொழி முத்தமிழ் பாண்டியன் காயல் அகமல் சாஹிப் அரணன் பீமாராவ் அரியலூர் ஆனந்தகுமார் திப்பை ஆசிமுகம் திருத்தை தா மாலின் ராஜபாளையம் தரவணன் நெல்லை மனோகரன் நெல்லை மலைச்சாமி தரக்காவூர் ஆறுமுகம் மருதும் போர் மெடிக்கல் ரமேஷ் உள்ளிட்ட இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்களே ஒன்றிய நகர செயலாளர்களே மாவட்ட பொறுப்பாளர்களே மகளிரணி நிர்வாகிகளே சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்புதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பு அழைப்பாளர்கள் ரூபி அவர்களே பொறியாளர் இளங்கோப்பாளர்களை திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்த மாநில மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே தம்பி சமத்துவன் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களை திரளாக கூடியிருக்கிற என் வீரின் வீரான விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் நான் ஒன்றரை மணி விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கிறேன் நீண்ட நேரம் இருக்க வேண்டும் உங்களிடையே நிறைய பேச வேண்டும் என்றெல்லாம் நான் இருக்கினாலும் கூட நேரம் இடம்பெறவில்லை பொறுத்து விட வேண்டுகிறேன் தம்பி கருணாநிதி என்கிற சமத்துடன் இந்த இயக்கத்திலே தன்னை இணைந்து கொண்ட நாளில் இருந்து கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து பணியாற்றி வரக்கூடியவர் அவருடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று அங்கும் குழந்தைகள் கல்லூர் அலைமாறன் ஆகிய இருவரையும் வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு என்னால் வகையலாது நான் மாண்பு அமைச்சர் கணேசன் அவர்களை முன்னணியாக வைத்து இந்த நிகழ்வை நடத்திகளை சமத்துவர்களிடத்திலே நேற்று கூறியிருக்கேன் தவிர்க்க முடியாத இந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இன்றைக்கு இந்த ஆந்திராவிலே பங்கேற்க வேண்டியதாக இருந்தது ஆனால் சமத்துவர்கள் இத்தனை ஆண்டுகளாக நான் எந்த நிகழ்ச்சிக்கும் எந்த நிகழ்ச்சிக்கும் நான் அழைத்ததில்லை ஒரு நாள் எழுந்த பிறகு நான் என் குடும்பத்திலே ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறேன் நீங்கள் வஞ்சார வேண்டும் என்று என் இடத்திலே மிகவும் அழுத்தமாக வலியுறுத்தினார் ஆந்திரா நிகழ்ச்சிக்கு இன்னொரு நாள் வருகிறேன் என்று நான் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தும் நாளை விமானம் பொறுப்பு இங்கே இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாறுவது அண்ணன் முன்வை கணேசன் அவர்கள் பங்கேற்றிருப்பது பிறப்பித்து மகிழ்ச்சியை தருகிறது ஒரு வகையிலே சமத்துவத்தில் அவர் தம்பி தம்பி ரமேஷ் சிந்துஜா அண்ணன் அவர்களின் அருமை மகன் சிந்துஜா நம்ம ஊர் தம்பி ரமேஷ் அவர்களை திருமணம் செய்திருக்கிறார் அந்த வகையில் ரமேஷ் அவர்களின் அத்தை அத்தை மகன் சமத்துவன் என்கிற உறவு அடிப்படையில் அமைச்சரவர்களும் இப்பொழுது சமத்துவனுக்கு உறவினராக இருக்கிறார் அந்த

பெரிய மகிழ்ச்சியை இணைத்துச் சென்றது அந்த மகிழ்ச்சியை இந்த எளிப்படையாக கொண்டாடக்கூடிய வகையில் மனத்துறவர்களில் இந்த நிகழ்ச்சியை அமைத்து விட்டனர் இந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து நான் குழந்தை செல்வங்கள் பதில் அவர்களும் தலைநார் அவர்களும் பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் இவர்கள் கல்வி செல்வத்தை மேம்பட வேண்டும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாண்டு வாழ வேண்டும் நீடோடி வாழ வேண்டும் என்று நெஞ்சான வாழ்த்தி நான் முழு அமைச்சரவர்கள் குழந்தைகளை வாழ்த்தும்படி கேட்டு முடிக்கிறேன் என்று நன்றி வணக்கம் இனிய திருமண காதரி விழா நிகழ்ச்சியில் நீங்களெல்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு எழுச்சியோடு பரபரப்போடு குழுமியிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி ஒரு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அருமை அண்ணன் எழுத்தி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் எழுதி தமிழர் அண்ணன் திருமா அவர்களை கலந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அவர் கலந்து கொண்டிருப்பது அவருடைய இல்லத்திலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக கருதி தம்பி தமது சமத்துவம் சாந்தி அவருடைய இல்லத்திலே கலந்து கொண்டிருக்கிறார் அவர் உங்களுக்கு மட்டும் உறவு அல்ல என்னுடைய சொந்த அண்ணன் அவருடைய நம்முடைய அண்ணன் திருமான வந்து நானும் வீடு மிகாத அண்ணன் தம்பிகள் என்னுடைய பெரியப்பா மகன் தான் அண்ணன் திருமாவர்கள் வேற யாரும் அந்த அடிப்படையிலே தான் அவரும் நானும் இன்றைக்கு இணைந்து வந்திருக்கிறோம் இந்த சென்னகரப்பட்டியில் இருக்கக்கூடிய தம்பி ரமேஷ் என்னுடைய மருமகன் என்னுடைய மகள் சிந்துஜா வினேஷ் அவருடைய அத்தை மரம் தான் சமத்துவம் இருந்த காரணத்தினால் நானும் இந்த திருமணத்திலே மிக முக்கியமான ஒரு திருமணம் முக்கியமான திருமணத்தை கூட ஒத்தி வைத்துவிட்டு அதற்கு என்னுடைய மகனை அனுப்பி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆகவே முதல் முதல்ல விடுதலை திருத்த கட்சி வந்து இந்த பகுதியிலிருந்து பரபரப்பாக துவங்கியது என்று நான் அறிவித்திருக்கிறேன் உங்களுடைய எழுச்சி ஆரவாரம் அன்பு இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் இந்த பகுதிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவின் ஒரு தலைவராக வளர்ந்து கொண்டிருப்பது பார்க்கும் மகிழ்ச்சி அவருடைய வளர்ச்சி தொடர வேண்டும் இவங்க எல்லாம் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு சமத்துவம் சாந்தியனுடைய அன்பு செல்வங்கள் வாழ்வாக வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்